Bhagyam channel நேயர்களுக்கு இனிய நற்காலை வணக்கங்கள். நவகிரகங்களின் நல்லாசியுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
ஆனந்த ராகமாய் ஓர் ஆன்மீக பயணம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Bhagyam சேனல். வழங்குவோர் அன்புடன் கல்யாண் ஜுவல்லர்ஸ். இது உங்கள் பாக்கியம், எங்கள் பாக்கியம்.
இன்றைய தினம் ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் பதினைந்தாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய திதி வளர்பிறை ஏகாதசி மாலை ஏழு மணி மூன்று நிமிடம் வரை, பின்பு வளர்பிறை துவாதசி. இன்றைய நட்சத்திரம் ரேவதி இரவு பதினோரு மணி ஆறு நிமிடம் வரை, பின்பு அஸ்வினி. இன்றைய ராசி பலன்கள். அறிவாற்றல் மிக்க மேச ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு உரிய மரியாதைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். தொழிலில் சிறந்த முடிவுகளை எடுத்து முன்னேற்ற பாதைக்கு நகர்வீர்கள். உத்தியோகம் புரிபவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் பாராட்டுகள் குவிந்த வண்ணம் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் நிலவக்கூடும். போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய தன்மையும் இன்றைய தினம் மாணவர்களுக்கு இருக்கக்கூடும். வாழ்க்கை துணை வழியில் உங்களுக்கு சொத்துக்களால் ஆதாயங்கள் அதிகரித்து காணப்படும். குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் யாவும் விலகி ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் அம்மன் வழிபாடு அனுகூலங்களை பெற்றுத்தரக்கூடும். அனைவரையும் அனுசரித்து செல்லும் குணமுடைய ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகள் அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு மன மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். நண்பர்களால் ஆதாயங்களை காண்பீர்கள். எடுத்த காரியங்கள் யாவற்றிலும் வெற்றி வாகை சூடுவீர்கள். இன்றைய தினம் மாணவர்களுக்கு கல்வியில் சிறப்புமிக்க நாளாக இருக்கக்கூடும். தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கக்கூடும். பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கக்கூடும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் இஷ்ட தெய்வ வழிபாடு இன்னல்கள் யாவற்றையும் போக்கி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நகைச்சுவை குணத்தால் பிறரின் மனங்களை கவரும் குணம் கொண்ட மிதுனராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை அதிகரித்து காணப்படும். கல்வியில் மேன்மைகளை காண்பீர்கள். தொழில் புரிபவர்களுக்கு தொழிலில் புதிய முடிவுகளை எடுத்து முன்னேற்றங்களை அடையக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். உத்தியோகம் புரிபவர்களுக்கு உத்தியோகத்தில் மன நிறைவான சூழ்நிலைகள் நிலவி இருக்கக்கூடும். குழந்தைகளுக்கான புதிய சேமிப்புகளை தொடங்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். அரசு வழியில் ஆதாயங்கள் அதிகரித்து காணப்படும். பெண்களுக்கு மன நிறைவும் மன மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் நரசிம்மர் வழிபாடு நன்மைகள் பலவற்றை பெற்றுத்தரக்கூடும்.
கற்பனை வளம் அதிகம் மிக்க கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய அறிவினால் அற்புதங்களை படைப்பீர்கள். நீண்ட நாளைய கனவுகளை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். பூர்வீக சொத்துக்களில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் நிலவி வரக்கூடும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்களை காணக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் வந்து குவியக்கூடும். இன்றைய தினம் பிறரின் நம்பிக்கையை பெறும் வண்ணம் நடந்து கொள்வீர்கள். தந்தை வழி உறவுகளால் ஆதாயங்களை காண்பீர்கள். இன்றைய தினம் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடும். கோபம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்கும் என்பதை போல அதிக கோபம் இருந்தாலும் நல்ல குணத்தை கொண்ட சிம்மராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பாராத பண வரவுகளால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்றைய தினம் பயணங்களில் தடைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ஞாபக மறதி சற்று அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு ஞாபக மறதி சற்று அதிகரித்து காணப்படும். தொழில் துறையினருக்கு சிறப்பு வாய்ந்த நாளாக இன்றைய தினம் இருக்கக்கூடும். உத்தியோகம் புரிபவர்களுக்கு உத்தியோகத்தில் சிறு சிறு சங்கடங்கள் வந்து போகக்கூடும். இன்றைய தினம் வாழ்க்கை துணையுடன் சங்கடங்கள் அதிகம் வர வாய்ப்பு உள்ளது. எனவே வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நன்மை பயக்கும். துர்க்கை அம்மன் வழிபாடு துன்பங்களை போக்கிக் கொடுக்கும். இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். திருமண பருவத்தில் உள்ளவர்களுக்கு புதிய வரன்கள் வந்து சேரக்கூடும். உத்தியோகம் புரிபவர்களுக்கு உத்தியோகத்தில் சுமூகமான சூழ்நிலைகள் நிலவி வரும். இன்றைய தினம் மாணவர்களுக்கு போட்டி மனப்பான்மை சற்று அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் கூட்டாளிகளால் நன்மைகளை காண்பீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமையும் மன மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் பைரவர் வழிபாடு உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமையும். ரசனை அதிகம் கொண்ட துளாராசி அன்பர்களே, இன்றைய தினம் வெற்றி வாகை சூடக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கக்கூடும். இன்றைய தினம் மாணவர்களுக்கு போட்டியில் வெற்றிகள் அதிகரித்து காணப்படும். எதிர்பார்த்த வங்கி கடன்கள் வந்து சேரக்கூடும். ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக் கொள்வது நன்மை பயக்கும். தொழில் புரிபவர்களுக்கு தொழிலில் வேலையாட்களால் மன மகிழ்வான சூழ்நிலைகள் நிலவி வரக்கூடும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சியான நாளாக இன்றைய தினம் இருக்கும். இன்றைய தினம் ஏழுமலையான் வழிபாடு ஏற்றங்களை கொடுக்கக்கூடும்.
அறிவு கூர்மையுள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய கற்பனை வளம் மேம்பட்டு காணப்படும். மாணவர்களுக்கு விளையாட்டு துறைகளில் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் சற்றே நெருக்கடிகள் வந்து போகக்கூடும். இன்றைய தினம் உத்தியோகம் புரிபவர்களுக்கு சற்று அலைச்சல்கள் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் குழந்தைகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கும் வண்ணம் நடந்து கொள்வார்கள். குடும்பத்தினருடன் மன மகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். பெண்களுக்கு உற்சாகம் மிகுந்த நல்ல நாளாக இன்றைய தினம் இருக்கக்கூடும். அம்மன் வழிபாடு அனுகூலங்களை பெற்றுத்தரக்கூடும். துணிச்சல் அதிகம் மிக்க தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய அறிவுத்திறன் முழுமையாக வெளிப்படக்கூடிய நாளாக இருக்கக்கூடும். வீடு மனை வாங்க உகந்த நாளாக இன்றைய தினம் இருக்கும். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கையால் மன மகிழ்ச்சிகள் உண்டாகக்கூடும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் அதிகரித்து காணப்படும். செய்யும் தொழிலில் உற்பத்தி திறன் கூடக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். உத்தியோகம் புரிபவர்களுக்கு மன மகிழ்ச்சியும் பாராட்டுக்கள் அதிகம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் இருக்கக்கூடும். மொத்தத்தில் குடும்பத்துடன் மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். இன்றைய தினம் குலதெய்வ வழிபாடு உங்களை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லக்கூடும். மனம் தளராத மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் மன உறுதியும் தைரியமும் அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு அபாரமான ஞாபக சக்தி மேலோங்கி இருக்கக்கூடும். இன்றைய தினம் எதிர்பார்த்த செய்தியால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள் நிலவக்கூடும். உத்தியோகம் புரிபவர்களுக்கு இடமாற்றங்களால் மன மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகமான நாளாக இன்றைய தினம் இருக்கக்கூடும். நரசிம்மர் வழிபாடு நன்மைகளை பெற்றுத்தரக்கூடும். அன்பும் பாசமும் அதிகம் கொண்ட கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்பத்தினருடன் மன மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மன நிறைவான வருமானம் மட்டற்ற மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடும். இன்றைய தினம் உங்களுடைய வசீகரிக்கும் பேச்சால் பிறரின் மனங்களை கவர்வீர்கள். மாணவர்களுக்கு பாராட்டுக்கள் அதிகரித்து காணப்படும். உத்தியோகம் புரிபவர்களுக்கு உயர்வான சூழல்கள் வந்திருக்கக்கூடும். இன்றைய தினம் தொழிலில் அதிர்ஷ்டம் மிக்க நாளாக இருக்கக்கூடும். பெண்களுக்கு விலை மதிப்பு மிக்க பொருட்கள் வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். விநாயகர் வழிபாடு உங்களுடைய வெற்றிகளுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடும்.
சங்கடமின்றி உதவும் உள்ளம் கொண்ட மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் எண்ணியது ஈடேறக்கூடிய நல்ல நாளாக இருக்கக்கூடும். இன்றைய தினம் உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் யாவும் மறைந்து இணக்கமான சூழ்நிலைகள் நிலவக்கூடும். பயணங்களால் ஆதாயங்களை அடைவீர்கள். நீண்ட நாளைய கனவுகளை நனவாக்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்றைய தினம் கொடுத்த கடன்கள் வசூலாகக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களுக்கு எதிர்பார்ப்புகள் யாவும் பூர்த்தியாகக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு மன மகிழ்ச்சி மிக்க நல்ல நாளாக இன்றைய தினம் அமையக்கூடும். இன்றைய தினம் சித்தர் வழிபாடு உங்களை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடும். நேயர்களே, இன்றைய ராசி பலன் பகுதி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலை இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் உமா மகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.